Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவின் வசூல் மன்னனாக இருக்கக்கூடிய தளபதி விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபுவுடைய நடத்துல கூட்ட பண்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய விஜய் இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவாகிட்டு இருக்கு. நடிப்பு ஒரு பக்கம், தளபதி விஜய் தீவிர கவனம் செலுத்தக்கூடிய அரசியல் ஒரு பக்கம். கோட் திரைப்படம் அவருடைய இறுதி படமா இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுக்கு வருத்தம் கொடுக்குது. கோட் திரைப்படத்துடைய படப்பிடிப்பு இப்ப கேரளால நடைபெற்றுட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளியான தன்னுடைய ரசிகருடைய ஆசையை நிறைவேற்றுற விஜயுடைய நிகழ்ச்சி செயல் ரசிகர்களுடைய பாராட்டுகளை குவிச்சிட்டு இருக்கு. கேரள மாநிலம் கேசவபுரத்தைச் சேர்ந்த ஃபரூக் ஷைலா தம்பதி இவங்களுக்கு 25 வயதுல லைசோ பண்ற மகன் இருக்காங்க. மாற்றுத்திறனாளியான இவங்க சின்ன வயசுல இருந்து திரைப்படங்கள் பார்க்கறதுல அதிக ஆர்வம் கொண்டவங்க. இவர் விஜயுடைய மிக தீவிரமான ரசிகர். இது திறந்த லைசோ நடிகர் விஜய் பார்க்கணும் அப்படின்னு விரும்பி இருக்காரு. ஆனா ஷூட்டிங் டைம்ல அவரை பார்க்க முடியல. அப்ப அவருடைய ஃப்ரெண்ட் அருண்லால் அப்படின்றவங்க லைஜுவுடைய விருப்பத்தை விஜய்க்கு மின்னஞ்சல் ஊடாக தெரியப்படுத்தின நிலையில நடிகர் விஜய் லைஜுவை தங்கியிருந்த ஹோட்டல் லாபியில வச்சு சந்திச்சிருக்காங்க. இதன் போது எடுக்கப்பட்ட போட்டோஸ் தற்போது இணையத்துல அசுர வேகத்துல பகிரப்பட்டு வருது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.